அனைவருக்கும் வணக்கம். அதாவது நாம் பிறருக்காக வாழ முற்பட வேண்டும். பிறருக்காக வாழ முற்பட வேண்டும். நமக்கு நாமே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொண்டு சுயமாக எல்லாத்தையும் அனுபவித்து கொண்டு வாழ்வது ஒரு வாழ்க்கை அல்ல. மற்றவர்களுக்காக வாழ பழகிக்கொள்ள வேண்டும். அந்த வாழ்க்கையானது நமக்கும் இனிமையை கொடுக்கும், மற்றவர்களுக்கும் இனிமையை கொடுக்கும். வாழ்வு என்பது சுயநலம் அல்ல. தன்னலம் கருதாது வாழ வேண்டும். பிறர் நலன் கருதினால் தன் நலன் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். பிறர் நலன் என்று பார்க்கும் பொழுது குடும்பமாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், அக்கம் பக்கமாக இருக்கலாம், பொது மனிதராக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். நாம் நம்முடைய சுகத்தை எதிர்பார்த்து கொண்டு நம்முடைய சுகத்தை அனுபவித்து கொண்டு மற்றவர்களை கண்டும் காணாதது போல விட்டு கொண்டு வாழ்வது ஒரு வாழ்க்கை அல்ல. மற்றவர்களுக்கு உதவ நாம் முன்வர வேண்டும். அவர்கள் நம்மிடம் கேட்பதற்கு முன்பே குறிப்பறிந்து கொடுக்க வேண்டும். குறிப்பறிந்து பணத்தை மட்டுமல்ல, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் உறவு. அந்த குறிப்பறிந்து செய்யும் உதவி, உதவி பெறும் நபரை அவர் வாழ்நாள் முழுவதும் மறக்காதபடி செய்துவிடும். தினமும் நம்மளை வாழ்த்தி கொண்டே இருப்பார்கள். எவ்வளவு மோசமான மனிதர்களாக இருந்தாலும் தனக்கு உதவி செய்த நபரை மனதுக்குள் வாழ்த்தி கொண்டே இருப்பார்கள். அந்த வாழ்த்தானது நம்மை கடைசி வரை காக்கும். அது உண்மைதான். அதாவது அடுத்தவர் நம்மை வாழ்த்தும் பொழுது ஒரு தடவை வாழ்த்தினாலே அது பெரிய சமாச்சாரம். அடிக்கடி வாழ்த்து கொண்டிருக்கும் பொழுது இப்பொழுது எல்லா கோவில்களிலும் பாருங்கள், லட்சர்ச்சனை என்று சொல்வார்கள். அத்தனை முறை ஆயிட்டால் அதற்கு அந்த சிலைக்கு பவர் ஏறிவிடும், அந்த சிலைக்கு சக்தி கூடிவிடும். அதுபோல நம்மை பாராட்டும் பொழுது நமக்கு புண்ணிய பலன் நிறைய கிட்டும். இது உண்மைதான். நாம் எப்பொழுதும் தன்னலம் கருதாது பிறர் நலன் கருதி வாழ்ந்தால் அதுவே மிகப்பெரிய சமாச்சாரம். நன்றி.